இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற நற்செய்தி பகுதி லூக்கா அதிகாரம் 21 இறை வார்த்தைகள் 5 முதல் 11 முடிய. அதை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு ஜெபத்தை சொல்லி இறைவன் அருளை வேண்டிவிட்டு நாம் சிந்தனைக்குள் செல்லலாம். வாழ்வும் வழியும் ஒளியுமான இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே எங்கள் வாழ்வில் எல்லாம் சிறப்பாக அமையவும், நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகளோடு கூடிய நல்ல செயல்களையும் நாங்கள் செய்யக்கூடியவர்களாகவும், உம்முடைய அன்பை பிரதிபலிக்கக்கூடியவர்களாகவும் வாழ வேண்டிய அருள் வரத்தை இந்த நேரத்தில் கேட்கின்றோம். அதோடு நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் சிறப்பாக அமையவும், குழந்தைகள் நன்றாக படிக்கவும், இளைஞர்கள் நன்றாக நல்ல வேலையில் அமரவும், பெரியவர்கள் அன்பை விதைக்கவும் வேண்டிய அருள்வரத்தை கேட்கின்றோம். இந்த நாடும் சமூகமும் பிரச்சனை சண்டைகள் இல்லாமல் அமைதியில் திளைக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய காலகட்டத்திலே ஏதாவது ஒரு சுனாமி நடக்கிறது, ஏற்படுகிறது, அல்லது ஒரு பூகம்பம் ஏற்படுகிறது, அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதம், இயற்கை பேரிடர், போர்கள் ஏதாவது ஒன்று நடந்தால் உடனடியாக பலர் இதோ இறுதி நாள் வந்துவிட்டது, விழிப்பாயிருங்கள், இயேசு வருகிறார் என்று கத்தி வீடியோ போடுவதும் செய்திகள் கொடுப்பதுமாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தி அவர்களுக்கு ஒரு சவுக்கடியாக இருக்கின்றது. ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நானே அவர், காலம் நெருங்கி வந்துவிட்டதென்றெல்லாம் கூறுவார்கள், அவர்கள் பின்னால் ஏமாந்து சென்று விடாதீர்கள். போர் முழக்கங்களும் நிகழும், குழப்பங்கள் நிகழும், ஒரு நாடு இன்னொரு நாடை எதிர்த்து சண்டையிடும், உலகில் பல இயற்கை பேரிடர்கள் நிகழும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது நிகழ்ந்துதான் ஆகும். இறைவனுடைய வருகைக்கு முன் வரும். ஆனால் இறைவன் எப்பொழுது வருவார் என்பது, அந்த முடிவு எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது என்று குறிப்பிடுகிறார். என்ன சொல்லுகின்றார்? ஆனால் உடனே முடிவு வராது என்று சொல்லுகின்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, இதைத்தான் நாம் மனதில் நிறுத்த வேண்டும். நமக்கு தேவை நம்பிக்கை. நான் இயேசுவை நம்புகிறேன். இயேசு எனக்கு கடவுள். இயேசு என்னுடைய இல்லத்தின் தலைவராக இருக்கின்றார். இயேசு என்னை வழிநடத்தக்கூடியவர். இயேசு எனக்கு எல்லாமாக இருக்கின்றார். எனக்கு அது போதும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது என்றால், நாம் ஒவ்வொருவரின் பின்னால், மற்றவர்களின் பின்னால், கதை கட்டுகிறவர்களின் பின்னால் நாம் செல்ல மாட்டோம். ஆக நாம் மற்றவர்களை தேடி அங்கே புதுமை நடக்கிறது, இங்கே அது நடக்கிறது, இங்கே அங்கே இது நடக்கிறது என்று அவர்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் நமது நம்பிக்கை இன்னும் ஆழப்படுத்தப்படவில்லை என்பதுதான் பொருள். ஆக இங்கே பிரச்சனை அவர்கள் அல்ல, நாம் தான். ஏனென்றால் என்னுடைய நம்பிக்கை குறைபாட்டினால்தான் நான் மற்றவர்களை தேடிச் செல்லுகின்றேன். இதை அப்படியே நம்முடைய கணவன் மனைவி உறவுக்குள்ளும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒருவேளை கணவன் மனைவியிடையே உண்மையான ஆழமான நம்பிக்கை, பற்று, அன்பு இருந்தால் அவர்கள் வேறொருவரிடம் தங்களுடைய கதைகளை கூறி அனுதாபம் தேடிக்கொள்ள மாட்டார்கள். எப்பொழுது ஒரு கணவன் மனைவியிடையே உண்மையான நம்பிக்கையோ உண்மையான அன்போ உண்மையான பற்றோ இல்லாமல் இருக்கிறதோ அப்பொழுது அவர்கள் இன்னொரு நண்பரையோ அல்லது நண்பியையோ தேடுகின்றார்கள். எதற்கு? தன்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற குமுறலை பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கலாம், அல்லது தன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட இருக்கலாம். இவ்வாறு அவர்கள் தேட நிகழ்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை என்பது வாழ்வின் அச்சாணி. அது நம்முடைய குடும்ப உறவுக்காக இருக்கலாம், அல்லது கடவுளோடு உள்ள உறவுக்காக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி உறவிலாக இருக்கலாம். எதற்கும் முதலில் தேவை நம்பிக்கை. ஆக அந்த நம்பிக்கைக்காக இந்த ஆண்டவரிடம் நாம் கேட்போம். ஏனென்றால் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வல்லவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, இறைவனிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். அனைத்தும் சிறப்பாக அமையும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.